வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் தங்கத்துக்கு தங்கம் எப்படியெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில ஐடியாக்கள் நீங்களும் கொடுங்க, எனக்கு தெரிஞ்சதை நானும் சொல்கிறேன். நம்மளை ஒரு வீடியோ எடுக்க விடுறாங்கல்ல, இடையூறுகள் வந்துடுது. சரிங்க, இந்த தங்கத்துக்கு எப்படி தங்கம்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று ரெண்டு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். அதில் நான் வந்து புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன், அதையும் உங்ககிட்ட சொல்கிறேன் நான், சரிங்களா? மொதல் வந்து ரெண்டு பையன் இருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் சேர்க்கணும் வைக்கணுன்ற கவலை இல்லை. இப்போ பொம்பளை பிள்ளையா போயிட்டாக. அதனால் நம்ம என்னத்தையாவது எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு பத்து பவுன் போட்டு எங்கள் அம்மா கட்டி கொடுத்ததுக்கே உங்கள் ஆத்தா உனக்கு உங்கள் அம்மா என்ன போட்டுச்சு ஓயாமல் கேட்பாரு. உங்கள் அம்மா உனக்கு என்ன போட்டுச்சுன்னு. அது மாதிரி நாளைக்கு எங்கள் பாப்பாவை யாரும் என்னை அப்படி கேட்டுறக்கூடாது இல்லையா? யாருமே உங்கள் அப்பா என்ன போட்டு வந்தாருன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க, அம்மாவை தான் வைறாங்க. உங்கள் அம்மா என்ன போட்டு வந்து, உங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்துச்சு அப்படின்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி பூரா அம்மா பேரில் தான், அம்மா தலையில் தான் விழுகுதே தவிர அப்பா பேரில் எதுவும் கிடையாது. அதனால தான் ஒரு அம்மாவா நான் பாப்பாவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அப்படிங்கிறத வந்து நான் யோசித்து வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் அந்த வீடு கட்டுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதெல்லாம் தொடங்க போகிறேன். ஏன்னா முத நமக்கு அது பெரிய ஒரு தலையாய கடமையாக போயிருச்சு. ஒரு வீட்டை கட்டி குடி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே உட்காந்து நம்ம பழைய கஞ்சி குடித்தாலும் கஞ்சியே குடிக்கலாமல் கிடந்தாலும் நம்மளை யாரும் ஏன்னு கேட்க போகிறதில்ல. ஒரு வீடு இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாடகை வீடா சொந்த வீடான்னு மொதல் கேட்குற கேள்வி. ஆ ஆ ஆ நாளைக்கு நம்ம பசங்களே பெரிய ப பையனானாலும் பொண்ணுங்கன்னு பார்க்க பார்க்க வந்தாலும் மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கா இல்லையா அப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்போ நம்மளே பாப்பாவை கட்டி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சொந்த வீடு இருக்கா இல்லையான்னு கேட்போமா இல்லையா? அது மாதிரி அம்மா பானுமா ஃபோன் பண்ணுறாங்க. பானுமா நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், ரெண்டு நிமிஷம் பேசிட்டோம், இப்போ அட்டன் பண்ணால் கட்டாயிரும். அதனால் பாப்பாவுக்கு வந்து நான் எப்படியெல்லாம் சேர்த்து வைக்க போகிறேங்கிறத சொல்கிறேன். முத வீடு கட்டி முடிச்சுட்டு அந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது மூக்கு பசிக்குதாடி, பசிக்குதா தங்கத்துக்கு? ஆ செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் பாப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு ஐநூறுரூவா என்னால் முடிஞ்ச அளவு மாதம் மாதம் போடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து ஆயிரரூவா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து இன்னொரு ஆறு மாதத்துல எலெக்ஷன் வந்துடும். அதில் யார் ஜெயித்தாலும் இதை விட டபுளாக கொடுக்குறேன் ட்ரிபிளாக கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. யார் ஜெயித்தாலும் நமக்கு லாபம் தான். ஆனால் நம்ம இப்படி நினைக்கிறோம், ஆனால் அவங்க நமக்கு கொடுக்குறது எல்லாமே நம்ம காசு தான். அதை நம்ம யோசிச்சுக்கிறணும். இன்றைக்கி நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு விற்ற பென்சிலு இன்றைக்கி ஒரு பென்சில் ஆறு ரூபாய்க்கு விற்கிது. அப்போ ஒரு பென்சிலுக்கு ஒரு ரூபா வரி பார்த்துக்குங்க. அஞ்சு ரூபா பென்சிலு ஆறு ரூபாயா விலை உயர்த்துறாங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபா வரியில் போயிடுது. ஒரு பென்சிலுக்கு ஒரு ரூபா அப்படின்னா இந்த தமிழ் இந்தியா பூரா எத்தனை பென்சில் விற்கும் ஒரு நாளைக்கு, யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பிள்ளைங்களை எல்லார் வீட்லேயும் படிக்கிறவங்க இருப்பாங்க.
ஒரு வேலைக்கு, ஒரு ஆசாரி வேலைக்கோ எதாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் பென்சிலுங்கிறதுட்டு அதுக்கு ஒரு வேலை இருக்குது, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அதில் அந்த ஒரு பென்சிலுக்கே ஒரு ரூபா வரினா எத்தனை பொருள், எத்தனை பேர் எவ்வளோ வாங்குறாங்க, எவ்வளோ வரி கிடைக்கும். இந்த வரியெல்லாம் தான் நம்ம அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. அந்த வரி காசெல்லாம் தான் நமக்கே திருப்பி கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம காசு தானே, நம்ம வாங்கிக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதுமாதிரி எலெக்ஷனுக்கு யார் காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, வேண்டாம்னு சொல்லாதீங்க. ஆனால் உங்கள் மனசுக்கு யாரை பிடிச்சிருக்கோ, யார் ஜெயிப்பாங்க, யார் ஜெயிச்சா உண்மையாக நல்லதாக நேர்மை நல்லதாக செய்வாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு விழிப்புணர்வு, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நான் தானுங்க நினச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம டாபிக் எங்கேயோ போகுது, எலெக்ஷனுக்கு வந்துருச்சு, பணம் சேமிக்கும், தங்க நகை சேமிக்கணும்னு சொல்லி எலெக்ஷனுக்கு வந்துருச்சு பாருங்க. சரி பரவாயில்ல, யார் உண்மையாக நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. புதுசாக வர்றவங்களுக்கும் கொஞ்சம் வழி விட்டு பாருங்கள், நல்லதே நடக்க வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் போடலான்னு இருக்கேன். ஆம்பளை பசங்களுக்கு இருக்கான். எங்கள் வீட்டுக்காரர் என்னை எதையுமே சேர்த்து வைக்க விட மாட்டார். அதனால தான், ஏன்னா என்றைக்கோ கிடைக்க போகிற பெனிஃபிட்டுக்கு இன்றைக்கி நம்ம அதை வந்து வேறு இதில் முதலீடு செய்யலாம் அப்படிம்பார் எங்கள் வீட்டுக்கார். அதாவது இருபது வருஷம் கழித்து வரப்போகிற ஒரு நல்லதுக்கு இப்பயே நம்ம அதை ஒரு பொருளாக சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிப்பார். அந்த மாதிரி அவர். அடுத்து வந்து நம்ம தங்கம் போய் மொத்தமாக எடுக்க போனோம்னா அதில் நகையாக எடுக்கும்போது அதில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நட்டம் நமக்கு. கதவு சாத்து, சட்டி போடாமல் வரக்கூடாது, சட்டி போட்டு வா, சட்டி போட்டு வா வீடியோல. ஐயோ இந்த எடு, சட்டி எடு, இந்த இருக்கு பாடுறா, ஆ எடுறா. சட்டி போடாமல் வந்தேனா அம்மா சேனலை அங்கிட்டு வா, இப்படி நில்லுன்ட்டேன், வரக்கூடாது, இங்கிட்டு வாடா, இந்த பக்கம் வா. ஜட்டி போட்டுட்டு தான் வரணும், இல்லாட்டி அம்மா சேனலை டெலிட் பண்ணிடுவாங்க. எங்கே கேளு எல்லாம் சொல்லுவாங்க பாரு. போடு ஜட்டி போடு. அம்மா அதுதான் பாப்பா வேணான்னு அம்மா துண்டை சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு வயிற்றுக்கு சரியில்லைங்க, ஏன்னா குப்புற விழுகுதா, அதனால் பாப்பாவுக்கு ஒரு வாரமாக வயிற்றால போய்கிட்டு இருக்கு. நான் அதோட அந்த பிள்ளைய வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். நிறைய பேர் வீடியோவில் கூட காட்டாதீங்கன்னு சொன்னீங்க. கதவை சாத்திருப்பா, டிவி சத்தம் கேட்குது. இப்போ நம்ம நகையாக வாங்கும்போது செய்கூலி சேதாரம் அதை இது லொட்டு லொசுக்குன்னு செய்கூலி சேதாரமே ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கிட்ட வந்துடும். இதுக்கு என்ன சார், நம்ம காயினை வாங்கி வாங்கி வச்சோம் அப்படின்னா காயினுக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது நீங்கள் என்னன்ட்டு நிறைய நகை வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். பாப்பாவுக்கு நகைன்னு நான் எடுக்கணுமா அப்படின்னா என் நகையை நான் பத்திரமா பாதுகாத்து வச்சா போதும். என்கிட்ட ஒரு பத்து பவுன் இருந்துச்சுங்க, பூரா அடகுல இருக்குது. நான் வீடை கட்டணுங்க, கடவுள் புண்ணியத்தில் வீட்டை கட்டிட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக அங்கே லோன் வாங்கி இங்கே லோன் வாங்கி எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக நகையெல்லாம் திருப்பி வச்சு பத்திரமா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம கழுத்தில் போட முடியும் முடியாது. அடுத்து பெரியவனை படிக்க வைக்கணும், சின்னவனை படிக்க வைக்கணும், பாப்பு குட்டியை படிக்க வைக்கணும்.
ஐயோ! எனக்கு டென்ஷன் ஆகுதுங்க, தலைவலி வந்துடுதுங்க அதை இதை நினச்சாலே. இப்போ எதுக்கு சேர்த்து வைக்கிறோம், உனக்கு என்ன இப்போனா குழந்தை இப்போ தானே பிறந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்க, காலம் சர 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 சரன்னு ஓடிடுதுங்க. நேற்று கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருக்குது, பத்து வருஷம் ஆயிடுச்சு. பத்து வருஷத்தில் நான் என்ன சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னா, திரும்பி பார்த்தா பத்து வருஷம் எனக்கு வெறும் பத்து வருஷம்தான் இருக்குது. என் நகை நட்டு எல்லாத்தையும் அடகு வச்சு எங்கள் மாமனார் மாமியார் கொஞ்சம் உதவி செஞ்சாங்கங்க. அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் வட்டிக்கு பெரட்டி எல்லாம் செஞ்சு ஒரு இடம் வாங்கினோம். அந்த இடத்த விற்று கொஞ்சம் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சு தான் வீடு கட்டலான்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. மோடி வீட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். இடத்த விற்று நாலு மாதம் ஆச்சு. இந்த நாலு மாதத்துல நாங்கள் இட இட வீடு கட்டுறதுக்குன்னு வச்சுருந்த காசுலேருந்து ஒரு தொகையே செலவாயிருச்சுங்க. அதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மூணு புள்ள குட்டிங்கும்போது இந்த மூணு புள்ள குட்டிகளுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகுது? ஆஸ்பத்திரிக்கு போனால் ஆயிரரூவா இல்லாமல் போக முடியாது ஒரு பிள்ளைக்கு போகணும்னா. இப்போ மூணு பிள்ளைகளுக்கும் நம்ம நிலமை, வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு, லொட்டு லொசுக்கு, இதையெல்லாம் நினச்சா நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. எனக்கு மொதல் தலையாய கடமை வீடை கட்டி உள்ளே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது போதும். தெய்வத்துக்கு பெரிய கோடான கோடி நன்றி சொல்லுவேன். ஆமாம், அதுக்குள்ளே போயிட்டு நம்ம அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலான்னு இருக்கேன். பாப்பாவுக்கு என் நகையை மட்டும் எப்படியாவது காப்பாற்றி திருப்பி வச்சிடணுங்க. எல்லாமே அடகுல கிடக்கு, காதில் போட்டிருக்க தோடை தவிர. ஆமாம், எல்லாமே அதெல்லாம் திருப்பணும் கொஞ்சம் கொஞ்சமாக வீடை கட்டிட்டு. அது வரை பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சுட்டா போதுங்க. பிள்ளைங்களை படிக்காதவங்க தான் தான் சொத்து சேர்க்கணும்னு நினப்பாங்க. இன்னைக்கு நம்ம சேர்க்குற சொத்து நாளைக்கு அந்த பிள்ளைங்களை வந்து ஒரு நல்ல படிக்க ஒரு நல்ல படிப்பு படிக்க வைக்கிறதுக்கு பயன்படும். என் மகனெல்லாம் படிச்சிருவான், அவனுக்கு அது தேவையில்லைன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டு ஒரு சொத்து வாங்கி விற்கிறோம், ஒரு இடமோ நகையோ ஏதோ ஒன்று வாங்கி விற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படியாச்சும் ஒரு அந்த பிள்ளைங்க படிப்புக்கு நம்ம நல்லபடியாக அதை ஒரு செலவு பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவங்க நம்மளை பார்த்துக்குருவாங்க கடைசியில். ஆ அவ்வளோதான். நம்ம கஷ்டப்பட்டு சொத்து சேர்க்க வேண்டாம், அந்த சொத்து அவங்கள படிக்க வைக்கிறதா இருந்தாலே போதும். இன்றைக்கி நிலைமைக்கு நிறைய அதுதான் நடக்குது. நிறைய பேர் டவுனுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலையே வாடகையை கொடுத்துக்கிட்டு ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்லாம் சம்பளம் வாங்கி அதை சேர்த்து வைக்க வழி தெரியாமல் இன்னும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம சேர்த்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இப்போ ஒரு வீடு வாங்குகிறோம், அது ஒரு லோனை கீழே போட்டு வீட்டை வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. சின்ன வீடாக இருந்தாலும் போதுங்க, ஓட்டு வீடாக இருந்தாலும் போதுங்க, சீட்டு போட்ட வீடாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. சொந்த வீடுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம எங்கிட்டாவது கடன், நம்ம வாடகை கட்டுற காசு இன்றைக்கெல்லாம் டவுனில் சென்னையிலலாம் எங்கள் அக்கா குடியிருந்தப்பயே ஒரு வீடு பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கிறாங்க. ஒரு ரூமு ஒரு ஹால். இப்போ நான் இருக்கேன் பாருங்கள், இது பத்தாயிரரூபா. அந்தளவுக்கு சென்னையில் வாடகைங்கிறாங்க. எல்லா ஊர்லேயுமே வாடகை அதிகமாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்சளவு பணத்தை சொத்தாக சேர்த்து வைங்க. பிள்ளைகளை படிக்க வச்சோம்னா நாளைக்கு அந்த பிள்ளைங்க நமக்கு நல்லபடியாக வளர்ந்து அதுக வாழ்க்கை கஷ்டப்படாமல் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.